நம்ம போகிறது இல்லை.
போய் சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க தவாஃப் செய்யறதா இருந்தா உம்ரா செய்யறதா இருந்தா செஞ்சீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் அலோடு இல்லைன்றாங்க.
நம்ம போகிறது ஜன்னத்துல் பக்கி 357 கேட்டு லேடிஸ் 37 சலாத் 37 அங்கே அந்த கார்னரில் போடுவோம். மூணாவது ஹோட்டல் டைமண்ட் ஹபீப் 450 ரியாலுக்கு ரூம் ரேட்டு.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, நான் தனி மனிதராக வரவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வந்திருக்கிறோம், நபி தோழர்களும் வந்திருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் தான் சேர்ந்து உம்ரா செய்வோம்னு சொல்லிட்டாங்க.
அதனால தான் இந்த குரூப்பு பஸ் மதினா வந்து மக்கா கொண்டு வந்தது.
தனக்காக வேண்டிய அனுமதி கொடுத்தா இருந்தாலும் தனக்கு அனுமதி தேவையில்லை, சேர்ந்தா எல்லாரும் ஒன்றாதான் சேர்ந்து செய்வோம் என்று பகிரங்கமாக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லிட்டாங்க.
அதாவது நேற்று தான் சொன்னீங்க, கேமரா பார்த்துட்டு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன முடிவு சொல்லுவேன் நான்.
ஆனால் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை திரும்பி அனுப்பாம அவங்கள மக்காவிலே வச்சுக்கிட்டாங்க.
சரி ஓகே, நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க இன்ஷா.
மக்காவிலே வைத்துக் கொண்ட பிறகு மக்கள் மத்தியில உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டு விட்டாங்க என்ற செய்தியை பரப்புறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தி வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் உடனடியாக சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, பையத்தை பண்றாங்க,
இவர் என்ன சொல்கிறாங்க?
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டு விட்டால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு பதிலாக போர் செய்வோம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அனைவர்களுமே உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள், போர் செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்படவில்லை, வெறுமன வதந்தியை பரப்பிவிட்டிருக்கிறார்கள்.
ஹலோ, இந்த ஹாஜி எப்போ வராங்க தெரியுமா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு இந்த ஹுதைபியா என்ற இடப்படத்தில் தங்கியிருக்கின்ற பொழுது உம்ராவிற்காக அடுத்து தூது செய்தி அனுப்புறாங்க, நாங்கள் உம்ரா செய்ய தான் வந்திருக்கிறோம், நாங்கள் எந்த சண்டைக்கும் போடலை அப்படின்னு.
ஹலோ,
ஆனால் இருந்தாலும் குஃபார் குறைஷிகள் அனுமதி கொடுக்கவில்லை, நீங்கள் இந்த ஆண்டு வரக்கூடாது என்று சொல்லிவிட்டார்கள்.
ரிசார்ட்டில் இருக்காங்க 4 பேர். இப்போ லேண்ட் பேக்கேஜ் சொன்னேன்ல,
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில உடன்படிக்கை போடுகிறார்கள். என்ன உடன்படிக்கை போடுகிறார் என்று சொன்னால், மக்காவிலிருந்து யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்தால் அவரை நீங்க திருப்பி அனுப்பிட வேண்டும், உங்களிருந்து யாராவது இஸ்லாத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம்.
காலையில் ஃப்ளைட்டான், 4 ரூம் வேணுமா?
இப்படியெல்லாம் உடன்படிக்கை போடுகிறார்கள். இதையெல்லாம் பார்த்த சஹாபாக்கள் இது முற்றிலும் மாற்றமாக இருக்கிறது, இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சஹாபாக்கள் கூறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கடுமையாக கேட்குறாங்க, யார் சொல்ல நம்ம சத்தியத்தில் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம், நம்ம எதுக்கு இந்த உடன்படிக்கை போடணும், நம்ம போய் உம்ரா செய்வோம் அப்படின்னு சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டு நாம் உடன்படிக்கை எழுதுவோம் என்று சொல்லி உடன்பட்டு உடன்படிக்கை எழுதுகிறார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் அந்த உடன்படிக்கை எழுதுறாங்க. அப்ப எழுதும் போது பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதுறாங்க. அப்ப கூட அவர்கள் சொல்கிறாங்க, ரஹ்மான் ரஹீம் எங்களுக்கு தெரியாது, பிஸ்மில்லா மட்டும் நீங்க எழுதுங்க, அல்லாஹ் பிஸ்மில்லா என்று எழுதுங்க அப்படின்னு சொல்றாங்க. பிறகு முஹம்மது பின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் எழுதப்படுது. அப்ப அந்த குஃபார் குறைஷி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நாங்க ஏத்துக்க மாட்டோம், முஹம்மது பின் அப்துல்லான்னு எழுதுங்க. எழுதுனது அடிக்க சொல்றாங்க. அலி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, நான் எழுதுனது அடிக்க மாட்டேன், ரசூலுல்லாஹ் தான். இப்படியெல்லாம் உடன்படிக்கை நடக்கின்ற பொழுது சஹாபாக்கள் ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. நாங்க எப்படி இதை நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல சரியான விஷயத்துல இருக்கிறோம், எதுக்காக நம்ம போகக்கூடாது, கண்டிப்பா நம்ம போய் இவ்வளவு தூரம் வந்துட்டோம், 400 கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம், 20 கிலோமீட்டருக்குள்ள நம்ம போறோம்னா எப்படி உம்ரா செய்யாம நம்முடைய இஹ்ராமை களைவது அப்படின்ட்டு ரொம்ப முரண்பிடிக்கிறாங்க, சொல்றாங்க. பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் குஃபார் குறைஷிகளோட உடன்படிக்கை எழுதி முடிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க உடனே சஹாபாக்கள்கிட்ட, நீங்க உங்களுடைய இஹ்ராம் ஆடையை எடுத்துருங்க, மொட்டை அடிச்சிங்க, குர்பானியுடைய பிரயாணிகள் இருக்க வச்சிருக்காரு, குர்பானி கொடுத்துருங்கன்றா. எப்போ உம்ரா செய்யாமலேயே மக்காவுக்குள் போகாமலேயே இந்த உதன்படிய ஹுதைபியா என்ற இடத்துல நம்ம இப்ப பார்க்க போறோமே, அந்த இடத்திலேயே இஹ்ராமுடைய ஆடையை களையிறாங்க, மொட்டை அடிக்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்வேன் என்று இருந்த சஹாபாக்கள் இந்த விஷயத்தில தான் இஹ்ராமோட ஆடையாக வந்து தடைப்பட்டு விட்டது என்று கொந்தளித்து மனவேதனையோடு அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சொல்லுக்கு கட்டுப்படாமல் இருந்தார். இஹ்ராம் கலையில மொட்டை அடிக்கல. அல்லாஹ்வுடைய தூதரும் ரொம்ப கவலைப்படுறாங்க, என்ன இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே செஞ்சிருவாங்களே என்று வேதனையோடு இருக்கிறாங்க. பின்ன பிறகு தன்னுடைய மனைவி உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போய் ஆலோசனை பண்றாங்க. எப்பயுமே ஒரு செய்தி சிரமங்கள் இருக்குன்னா மனைவியோடு ஆலோசனை செய்வது மிக சிறந்த விஷயம். நல்ல ஒரு அழகான ஒரு ஆலோசனையை உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக அவர்கள் ஆலோசனை சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, சஹாபாக்கள் நீங்கள் எதை செய்தாலும் விரும்புவார்கள், நேசிப்பார்கள், உடனே செய்வார்கள். எனவே நீங்க யார்ட்டையும் பேசாதீங்க, நேரா போய் இஹ்ராமை கலைஞ்சிட்டு மொட்டை அடிச்சிருங்க. சஹாபாக்கள் நிச்சயமாக நீங்கள் ஒரு காரியத்தை செய்துவிட்டால் அவர்கள் அப்படியே கீழ்ப்படிவார்கள் யா ரசூலல்லாஹ் என்று மனைவியாகிய அவர்கள் அழகான ஆலோசனை கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன் மனைவியினுடைய ஆலோசனை மிக ஆழமான ஆலோசனை, பயனுள்ள ஆலோசனை, பயன் தரக்கூடியது என்ற அடிப்படையில உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹுதைபியாவுடைய இடத்துல மன கஷ்டத்தோடு அல்லாஹ்வுடைய அனுமதியோடு ஆடை இஹ்ராமுடைய ஆடையை களைகின்றார்கள், மொட்டை அடிக்கின்றார்கள். இதை பார்த்த அத்தனை ஆயிரக்கணக்கான சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடையை இஹ்ராமுடைய ஆடையை களைந்து விட்டார்கள், மொட்டை அடித்து விட்டார்கள் சொன்ன உடனே பார்த்த உடனே அத்தனை சஹாபாக்களும் எந்த பேச்சும் பேசவில்லை. உடனடியாக இஹ்ராமுடைய ஆடையை களைந்தார்கள், மொட்டை அடித்துக் கொண்டார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய விருந்தினர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு படிப்பு. அன்றைக்கு அந்த உம்ரா செய்ய முடிய விடாமல் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கு பொறுமை காத்து கொண்டாங்க. அந்த பொறுமையின் காரணமாக மறு ஆண்டே அல்லாஹு தாலா சில ஆண்டுகள் கழித்து மக்கமா நகரத்தை மகத்தான வெற்றி அல்லாஹ் கொடுக்கிறான். குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்குறான், இன்னா ஃபதஹனா லக ஃபதஹ முபீனா, நான் மகத்தான வெற்றி அளித்து கொடுக்கிறேன். எந்த விதமான போர் இல்ல, எந்த விதமான பாதிப்பும் ஏற்படல, எந்த உயிரும் சேதமாகல, எந்த பொருளாதாரமும் சேதமாகல. அல்லாஹு தாலா இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் உம்ரா செய்யாமல் தடுத்து நிறுத்தப்பட்ட பொழுது எல்லா சஹாபாக்களும் நபியும் பொறுமை காத்து சபுரை கையாண்டதினால் ஒரு பொறுமைக்கு கிடைத்த மிகப்பெரிய விலை மதிப்பு மிக்க வெற்றி என்னன்னா மக்காவையே அல்லாஹு தாலா வெற்றியாக கொடுத்து விட்டார். எந்த விதமான போர் சண்டை இல்லாமல், யுத்தங்கள் இல்லாமல் அல்லாஹு தாலா மகத்தான வெற்றியை கொடுத்து விட்டார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹுதைபியா உடன்படிக்கை என்பது மிகவும் இஸ்லாமிய சமூகத்திற்கு மிக அழகான ஒரு படிப்பினை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்த அந்த பொறுமை இருக்கிறது, அது மகத்தான வெற்றியை தரக்கூடியது. பொறுமையினால் அல்லாஹ் தஆலா மிக வெற்றியை தர. அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ் மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான். எந்த ஒரு விஷயமானாலும் படபடப்பு இல்லாம நம்முடைய பொறுமையை கையாண்டோம் என்றால் அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான், அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்கின்ற இறைவசனத்தை நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான நேரமாக இருந்தாலும் நாம் பொறுமை காக்கும் போது அல்லாஹ் அதற்கு மகத்தான வெற்றி அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த ஹுதைய்பியா உடன்படிக்கை விவாதத்துக்காக.